Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக கதைகளில் தியாகராஜரின் ராம பக்தியை தெரிந்து கொள்ளலாம். தியாகராஜர் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக ஸ்ரீராமனை பலவாறு துதி செய்து பல கீர்த்தனைகளை பாடி எப்பொழுதும் ஆனந்தத்தில் திளைத்திருந்தார். மன்னர்களும் பல செல்வந்தர்களும் அளிக்க முன்வந்த பொன் பொருள்களின் மேல் பற்று இல்லாமல் இருப்பதைக் கண்டு தியாகராஜரின் சகோதரர் ஜல்பேசன் மற்றும் அவர் மனைவியும் மிகவும் வருந்தினார்கள். தியாகராஜரிடமிருந்து ஸ்ரீராம விக்கிரகத்தை பிரித்து விட்டால் சரியாகிவிடும் என்று எண்ணினார்கள். அன்று அமாவாசை தினம். ஊரடங்கு நித்திரையில் மூழ்கிவிட்ட இரவு நேரம். இஷ்ட தெய்வமான ஸ்ரீராமனை தாளாட்டு பாடி தூங்கச் செய்துவிட்டு தானும் உறங்கச் சென்றார் தியாகராஜர். அடிமேல் அடி வைத்து மெதுவாக தம்பியின் வீட்டுக்குள் நுழைந்து ராமர் விக்கிரகத்தை எடுத்துக்கொண்டு காவேரியை நோக்கிச் சென்றார் ஜல்பேஷன். சலனமற்று இருந்தாள் காவிரி. சுற்றுமுற்றும் பார்த்து ஸ்ரீராமர் விக்கிரகத்தை காவிரி நதியில் வீசி எறிந்துவிட்டு வீடு திரும்பினார் ஜல்பேசன். தான் செய்தது தவறு என்றாலும் எப்படியோ இனிமே தம்பிக்கு நல்ல காலம்தான் என்று எண்ணி தியாகராஜரின் அண்ணியும் சகோதரனும் மனதை தேற்றிக் கொண்டார்கள். பொழுது புலர்ந்தது. புள்ளினங்கள் பூபாலம் பாடின. கண்விழித்த தியாகராஜர் காலை கடன்கள் மற்றும் ஸ்நானம் செய்துவிட்டு ராமனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாட பூஜை அறைக்குள் நுழைந்தார். வழக்கத்துக்கு மாறாக தரையில் புஷ்பங்கள் சிதறி கிடப்பதை பார்த்த தியாகராஜர் இவ்வாறு யோசித்தார். ஓ, ராத்திரி ராமனுக்கு உறக்கம் வரவில்லை போலிருக்கிறது. அதனால் இளைய பெருமாளையும் உடன் அழைத்து கொண்டு வீட்டுக்குள்ளேயே ஓடி விளையாடி இருப்பானோ என்று புன்னகைத்தவாறே பூஜை மாடத்திற்கு சென்று பார்த்தார். அங்கேயும் ஸ்ரீராமனை காணாமல் அப்படியே ஸ்தம்பித்து நின்றார். தன்னை பரிதவிக்கச் செய்துவிட்டு போய்விட்ட ராமரிடம் மன்றாடி கெஞ்சி கதறினார். சோகரசம் ததும்பும் கீர்த்தனைகள் பல நாத பிரம்மத்திலிருந்து அடுத்தடுத்து வெளிவந்தது. ராமா, எத்தனையோ பிழைகள் செய்தவர்களை காப்பாற்றிய நீ என் அண்ணனிடம் இருந்து என்னை காக்காமல் எனக்கு அநியாயம் செய்யலாமா என்ற பொருள்பட காபி ராகத்தில் அநியாயமோ சேயகுரா என்று பாடினார். அடுத்து, நான் பெண் பொருள் என்று திரியும் உலக மக்களுடன் சேர்ந்து வாழ ஆசை கொள்ளவில்லை. 4 பேர் மெச்ச உன்னிடம் பக்தி கொள்ளவில்லை. ராகவா, என்னை வஞ்சிக்காதே என்ற பொருள்பட நாயட வஞ்சன சேயகுரா என்ற கீர்த்தனையை நாபோமணி ராகத்தில் பாடினார்.
இன்னும் ஸ்ரீராமன் பாராமுகமாக இருப்பதை பார்த்து தியாகராஜருக்கு சிறிது கோபம் கீர்த்தனையாக வெளிவந்தது. உன்னை சற்றும் பிரிய முடியாதவனாக இருக்கும் என்னை அருள் பாலிக்காமல் எனது சகோதரன் முன் இழிவுபடுத்துவது உனக்கு மரியாதை அல்ல என்று பொருள்பட மரியாத காதைய என்று பைரவி ராகத்தில் பாடினார். அடுத்து ராமனே, என் குறைகளை கேட்டும் கேட்காதது போல் இருப்பதற்கு நான் என்ன பாவம் செய்தேன்? உன் பாழ் முகத்தையும் திருவடியையும் எனக்கு காட்டி அருள மாட்டாயா என்று பொருள்பட ஏபாபமு ஜேசிதிரா ராமானி என்ற கீர்த்தனையை அடானா ராகத்தில் உருகினார். அடுத்து ராமா, வேறுபாடு அற்றவனே, உன்னையன்றி இந்த தியாகராஜனுக்கு வேறு யாரேனும் உண்டோ என்று பொருள்பட ராம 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 நாபை நீதய என்ற கீர்த்தனையை கல்யாணி ராகத்தில் மன்றாடினார். என்னை காக்கும் தெய்வமே, நான் மனமுருகி உன்னை யாரும் செய்தும் நீ பாராமுகமாக இருப்பது என்னுடைய பூர்வ ஜென்ம வினைதானோ என்று பொருள்பட தொழினே ஜெசின பூஜா பலமு என்ற கீர்த்தனையை சுத்த பங்களா ராகத்தில் உருகினார். இப்படி தன்னுடைய ராமனை காணாமல் தியாகராஜர் மனதிலிருந்து கீர்த்தனைகள் ஊற்றெடுத்து வெளிவந்தன. ஸ்ரீராமனை காணாமல் பூஜிக்காமல் தியாகராஜரால் ஒரு நொடி கூட முடியவில்லை. அன்னம் ஆகாரமின்றி உறக்கமின்றி பிராணநாதனை பிரிந்த பத்தினி போல் தியாகராஜர் துடித்தார். இப்படியே 3 மாத காலம் சென்றது. தன் நாதோபசகாரான தியாகராஜருக்கு அருள் செய்ய மனம் கொண்டான் ரகுநாயகன். அன்று இரவு சீதா லக்ஷ்மண அனுமத் சமேத கோதண்டபாணியாக தியாகராஜரின் கனவில் தோன்றினான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி. ராமன் தியாகராஜரை பார்த்து, அன்பா, கவலைப்படாதே, என் விக்கிரகம் காவிரி ஆற்று மணலில் புதைந்து கிடக்கின்றது, அங்கே சென்று நீ தோண்டி எடுத்து வா என்று விக்கிரகம் மறைந்துள்ள இடத்தை குறிப்பிட்டுச் சொல்லி மறைந்தார். விழித்து கொண்ட தியாகராஜர் ஆனந்த பரவசமாகி ஓடோடி சென்று கனவில் ராமபிரான் குறிப்பிட்ட இடத்தில் விறுவிறுவென்று மணலை தோண்டினார். என்ன ஆச்சரியம்! முன்னை விட அதிக பளபளப்புடன் மிளிரும் தங்க விக்கிரகமாக ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி காட்சி கொடுத்தார். தியாகராஜர் அந்த விக்கிரகத்தை பரவசமாகி அன்புடன் முத்தமிட்டு உச்சி மீது வைத்து கொண்டாடி வீட்டுக்கு கொண்டு வந்தார். உடனே ஆனந்த பரவசமாக அசாவேரி ராகத்தில் மடை திறந்த வெள்ளமாக பெருக்கெடுத்தது ஒரு கீர்த்தனை. ரகுவீரனே, வடிவழகன் தாமரை கண்ணனே, என் இல்லத்திற்கு எழுந்தருள்வாய், தாமரை கண்ணனே என்னை ஏற்றுக்கொள்வாய் என்று பொருள்பட ராரா மாயிண்டிதாக ரகுவீரா என்று பாடினார். வீட்டில் ராமன் விக்கிரகத்தை திரும்பவும் பிரதிஷ்டை செய்து பூஜைகள் ஊர்வலங்கள் செய்து ஆனந்தமாக திளைத்திருந்தார் தியாகராஜர். பின்னர் ஸ்ரீராமனின் பெருமைகளை புகழ்ந்து ஹுசைனி ராகத்தில் ரகுவீர ரணதீர ராரா ராஜகுமாரா என்ற கீர்த்தனையை பாடி என் உயிரான உன்னை ஆற்றில் எறிந்து என்னை இடும்பை கொள்ளச் செய்த என் சகோதரர்களிடம் கருணை வைத்து அவர்களுக்கும் உன் அன்பை பெருகச் செய்ய மாட்டாயா என்று ஸ்ரீராமனை வேண்டினார். பக்தனின் வேண்டுகோளுக்கு உடனே செவிசாய்த்தான் பரந்தாமன். தியாகராஜரின் அண்ணி மற்றும் சகோதரன் சல்பேசனும் மனம் திருந்தி வருந்தி ஓடி வந்து தியாகராஜர் கால்களில் விழுந்து ஸ்ரீராமனிடம் தஞ்சம் அடைந்தனர். காவேரியில் வீசி எறியப்பட்டு பூஜையின் பலனாக தியாகராஜருக்கு கிடைத்த அந்த புனித விக்கிரகம் இன்றும் தஞ்சாவூர் வரகப்பையர் தெருவிலுள்ள தியாகராஜர் வம்சா வழியில் வந்த ஒரு இல்லத்தில் இருக்கிறது. ஒரே பீடத்தில் அமைந்துள்ள இந்த விக்கிரகம் ஸ்ரீராமனின் மடியில் சீதா பிராட்டியார் அருகில் லக்ஷ்மணன், பரதன், சத்ருகனன் மற்றும் ஆஞ்சநேயர் சகிதமாய் காட்சியளிக்கிறது. இதுபோல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.